காலை வணக்கம். அதாவது பாகப்பிரிவினை வழக்குகளில் யாருக்கு எவ்வளோ பங்குன்ற கால்குலேஷன் போடுறது தான் ரொம்ப டேலண்ட்டு. இந்து சக்சஷன் ஆக்டாக இருக்கட்டும், முஸ்லீம் சக்ச முஸ்லீம் சக்சஷன் ஆக்டாக, கிறிஸ்டியன் சக்சஷன் ஆக்டாக இருக்கட்டும், இதில் வந்து ரொம்ப complicated issues time to time வந்துட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு மத்திய பிரதேசில் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் படிச்சீங்கன்னா அந்த இந்து சக்சஷன் ஆக்டில் இருக்கிற various salient features of the certain provisions வந்து நீங்கள் ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். இது வந்து A I R two thousand twenty five Madhya Pradesh one one eight, A I R two thousand twenty five Madhya Pradesh one one eight, Chandrabai versus Champabai, Chandrabai versus Champabai. இவங்க இதில் வந்து Specific Relief Act section thirty four, Hindu Succession Act ten and fifteen, Limitation Act sixty five sixty four, அப்புறம் section thirty four suit for declaration போட்டு இதெல்லாம் விசாரிச்சிருக்காங்க. லிமிட்டேஷன் ஆக்ட் எதுக்குன்னா, அது செட்டில்மெண்ட் டீடு எழுதி கொடுத்தாங்க எங்கள் அம்மா எனக்கு, அதனால் வந்து நான் அட்வர்ஸ் பொசிஷனில் இருக்குன்னெலாம் கிளைம் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் இதில் ஒரு செகண்ட் அப்பீலில் மத்திய பிரதேஷ் போகும்போது கிராஸ் அப்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. கிராஸ் அப்ஜெக்ஷனில் கிளைம் என்னான்னு கேட்டால், இப்போ அப்பீல் அப்பலட் கோர்ட்டில் கொடுத்த உத்தரவு பிரகாரம் ஃபைனல் டிகிரியை அந்த டிகிரியை ரீட்ராஃப்ட் பண்ணுறதுக்கு கிராஸ் அப்ஜெக்ஷன் கேட்டிருக்காங்க. அவ்வளோ டீப்பான விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் ஆழமாக படிச்சுக்க வேண்டியது தான். இஷ்யூ ரொம்ப சிம்பிள். அவர் அப்பா இறந்து போயிடுறாரு, அவருக்கு ஒரு ஏற்கனவே ஒரு மனைவி இருக்குது. இவருக்கு முன்னாடி அந்த அம்மா இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு வந்து இன்னொரு மனைவி வருது. அந்த மனைவி வந்து இவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த மனைவி இவருக்கு அப்புறம் இறந்து போகிறாங்க. அதனால் சொத்து வந்து எனக்கு பாதி வேணும், அவங்களுக்கு பாதி வேணும்னு இந்த முதல் மனைவியோட மகளும் இரண்டாவது மகளுடைய மனைவி என்ன மனைவியோட மனைவி மகள் என்ன சொல்கிறா, எனக்கு ரெண்டு பங்கு வரணும், எங்கள் அம்மா பங்கும் எனக்கு தான் வரணும்னு கேட்குறாங்க. இதை தான் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி அது வந்து செக்ஷன் ஃபிஃப்டீனையும் டென்னையும் டிஸ்கஸ் பண்ணி அதெல்லாம் கிடையாது, செக்ஷன் ஃபிஃப்டீன் பிரகாரம் வந்து இது கிடைக்காது, அதனால் பாதி பாதி கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டு ப்ரிலிமினரி டிகிரியை ஃபைனல் டிகிரியை வந்து மாற்ற இந்த தீர்ப்பு அடிப்படையில் பாதி பாதி சொத்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த செட்டில்மெண்ட் டீடும் செல்லாது அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க டீப்பாக. இதெல்லாம் நீங்கள் தான் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணணும். ஏன்னு கேட்டால் என்னான்னு கேட்டால் இதில் என்ன வந்து ஒரு சேல் டீடு வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க அட் the time of பார்ட்டிஷனில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
சம்பாபாய் கவுண்டர் கிளைம் கேட்டதை வந்து டிஸ்கஸ் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அது Supreme Court judgment A R two thousand six S C முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு படிச்சுக்குங்க. நான் இதில் வந்து ரொம்ப ஆழமாக உங்களுக்கு நான் சொல்கிறத விட இளம் வழக்கறிஞர்களை சொல்கிறது என்னென்னா, இந்த தீர்ப்பை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி படிச்சுக்குங்க. அது வந்து ரொம்ப குரிபாதா குருபாதா கேஸு தான் first starring case of Hindu Succession Act. அந்த சூழ்நிலையில் உங்களுக்கு இது ரொம்ப அருமையாக உதவும். இந்த டீப்பாக படிங்க. படிச்சுட்டு நீங்கள் ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. ஆழமாக படிக்க வேண்டியவங்க ஆழமாக படிச்சுக்குங்க. காலை வணக்கம்.